நாடாளுமன்ற தேர்தல் நிதியளிப்பு கூட்டத்துக்கு வந்திருக்கோம். சிவா வந்து இங்கே எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேர்த்துக்கு அங்கே பிரியாணி ரெடி பண்ணியிருக்காங்க.
இருக்குங்கக்கா.
இருந்தாலும் ஸ்பெஷலாக வந்து என்ன ஹோட்டல் இதுக்கு பேர்?
ஹேமலா.
ஹேமலா. அதில் வந்து நான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு எங்கள் மாநில மகளிர் அணி துணை செயலாளர் என் அன்பு சகோதரி பாப்பாத்தி அவர்கள் அவங்க மூலியமாக அனுப்பி வச்சுருக்காங்க. அவங்க ஸ்பெஷலாக ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. என்னம்மா ஆர்டர் பண்ணியிருக்க? இது என்னம்மா அது?
என்னன்னு தெரியல.
நான்
நான்
பட்டர் நான். இது இது வந்து
butter naan, chicken gravy, mutton gravy.
இது வந்து கடாய் சிக்கன்.
ம் சிக்கன்.
சிவா அங்கே வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன், மட்டன் குழம்பு அங்கே வேறு நடந்துட்டுருக்கு. அந்த நிகழ்ச்சி நடந்த இடத்துலையும் நடந்திருக்கு. இங்கே ரொம்ப கூட்டம் நம்ம ஆட்கள். சரி, டைம் மூணு மணி ஆயிடுச்சுங்கிறனால இந்த ஹோட்டலில் இங்கே ஃபுட்டு நல்லா இருக்குமாம்மா? தலைவர் வந்தாலும் இங்கே தான் ஸ்டே பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாங்க்கா, இங்கே தான் தலைவர் வந்தால் இங்கே தான்க்கா.
இங்கே தான் நல்லா இருக்கும் ஃபுட்டுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இங்கே வந்திருக்கேன். பட்டர் நான் இப்போ ஃபஸ்ட்டு வச்சுருக்கேன். அப்புறம் என்னன்னு பார்த்துட்டு வேறு என்ன ஆர்டர் கொடுத்துருக்கேன்?
அடுத்தது மட்டன் பிரியாணிங்கக்கா.
மட்டன் பிரியாணி. இப்போ பட்டர் நான், அடுத்தது மட்டன் பிரியாணி வரும். இப்போ வந்துடுச்சிங்களா மட்டன் பிரியாணி? வைங்கங்க. இது மட்டன் பிரியாணி. மட்டன் பிரியாணி இருக்கு.
இருங்கக்கா, நான் வைக்கிறேன்.
ம் வைங்கம்மா. பாப்பாத்தி வந்து எனக்கு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.